Hello friends, welcome back to my channel Enulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா கூட செலவே இல்லாமல் ஒரு செல்ஃப் லைனர் நம்ம ரெடி பண்ணி அதை ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்காமல் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு செல்ஃப் லைனர் தாங்க நான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக நியூஸ் பேப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த நியூஸ் பேப்பரில் டஸ்ட் ஏதாவது பட்டுச்சு அப்படின்னா நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுக்கிறப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி கவர்ஸ்லாம் இப்போ அதிகமாக கிடைக்கிறதில்ல. ஸோ இந்த கவர்ஸ் தாங்க இப்போலாம் வந்து பிளாஸ்டிக் கவர்ஸ்க்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணி நிறைய கடைகளில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கவர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு சேர்ந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நான் கட் பண்ணி ஒரு செல்ஃப் லைனராக வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து எப்படி வந்து செல்ஃபுக்கு போடுவோமோ அந்த மாதிரி அளவு எடுத்து அதை மடித்து உள்நோக்கி விட்டுட்டு கரெக்டான அளவுக்கு வந்து நியூஸ் பேப்பரை ஃபஸ்ட்டு அந்த செல்ஃபில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி மடித்து விட்ருங்க. மடித்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர்ஸ் இருக்குல்ல, அந்த பிளாஸ்டிக் கவர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சைடு வந்து க்ளோஸ் ஆகிருக்கும், ஒரு சைடில் வந்து ஹேண்டில் இல்லைனா வந்து ப்ளெயினாக வந்து விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப அந்த க்ளோஸ் ஆகிருக்க சைடை வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். அப்போ கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த சைடும் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா சென்ட்ராக வந்து அந்த கவரோட நடு பகுதியில் வந்து திருப்பி அகெயின் வந்து உள்நோக்கி வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஷீட் வந்து லென்த்தாக கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி கிடச்சதுக்கு அப்புறமா அந்த உள் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளெயினாக ஒயிட் கலரில் இருக்கும். வெளி சைடில் வந்து நம்மளுக்கு டிசைன்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த பிளெயினாக இருக்க சைடு வந்து மேலே வர மாதிரி நம்ம அந்த உள்நோக்கி வந்து இருக்க டிசைனை வந்து நம்ம உள்நோக்கி போகிற மாதிரி வச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பரை நாலு முனைகள்லேயும் வந்து நம்ம அந்த நியூஸ் பேப்பரோட கார்னர்ஸில் அந்த நியூ பிளாஸ்டிக் பேப்பரை வந்து உள்நோக்கி உள்ளே விட்டு வந்து நம்ம ஸ்டாப்லர் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஸ்டாப்லர் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட செல்ஃப் லைனர் சூப்பராக ரெடி ஆகிடும். அது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது திங்ஸ் மேலே வச்சா கூட நம்மளுக்கு வந்து அந்த செல்ஃப் லைனர் வந்து நவரவே நவராது. ஸோ ஏதாவது தண்ணி ஏதாவது கொட்டிட்டுனாலுமே வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். டஸ்ட்டு ஏதாவது பட்டுட்டு அப்படின்னா அதை வந்து நம்ம தொடச்சிக்கலாம். அடிக்கடி வந்து நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்து எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் அந்த செல்ஃபில் வந்து இதை தான் போட போகிறேன். ஸோ இதுக்கு கீழே இதே மாதிரி இன்னொரு செல்ஃப் இருக்குல்ல, அதுலேயும் வந்து நான் இதே மெத்தடில் நியூஸ் பேப்பரை வந்து கவர் பண்ணி இந்த பிளாஸ்டிக் கவர்ஸை சுற்றி கவர் பண்ணி ஸ்டாப்லர் பண்ணி அந்த செல்ஃப் லைனரும் ரெடி பண்ணிவிட்டு நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த ரெண்டு செல்ஃப்க்குமே வந்து நான் லைனர் ரெடி பண்ணி போட்டுட்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிரைண்டர் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ நியூஸ் பேப்பரோடய நான் அப்படியே விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக மாவு அரைக்கிறப்ப ஏதாவது வந்து வாட்டர் சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சிந்துறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வாட்டரை வந்து நியூஸ் பேப்பர் வந்து அப்சார்ப் பண்ணிவிடும். ஸோ அடிக்கடி நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது மெட்டல் செல்ஃப் அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து துருப்பிடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த ஈரத்தோடய அந்த நியூஸ் பேப்பர் அப்படியே இருக்கிறப்ப இப்போ வந்து இந்த மாதிரி செல்ஃப் லைனர் யூஸ் பண்ணி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா கிரைண்டர் வைக்கிறப்ப ஏதாவது வாட்டர் சிந்துனுச்சுனாலும் நம்ம கையோடவே வந்து தொடச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வாட்டர் எல்லாமே வந்து தங்காது. ஸோ துருப்பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை.
இந்த செல்ஃப் லைனர் ஐடியா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே ரெட் கலரில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுருங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.